Subscribe to my channel. Press this bell icon.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கம்ங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா Nisha Boutique.
ஓகேங்க்கா.
நம்ம ஒரு ஆறு வருஷமாக வந்து ஆன்லைன் சேல்ஸ் மட்டும் பண்ணிகிட்ருக்குறோங்க.
ஓகேங்க்கா.
உங்களுக்கு வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் வாட்ஸ்அப் வழியாக நம்ம அனுப்பிச்சிருவோம். நீங்கள் அதில் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்மகிட்ட என்ன கலெக்ஷன் கிடைக்குது?
நம்மளது லேடிஸ் ஐட்டம் எல்லாமே பண்ணுறோங்க.
Okay.
Tops, leggings, patiala, palazzo, skirt, midi எல்லா ஐட்டமும் லேடிஸ் ஐட்டம் எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோங்க.
மெயினாக ஆன்லைன் தாங்க்கா?
எல்லாமே ஆன்லைன் சேல்ஸ் தாங்க.
ஓகேங்க்கா. மினிமம் பர்ச்சேஸ் எத்தனை எத்தனை பீஸ் ஆர்டர் ஆர்டர் பண்ணணும்?
உங்களுக்கு மினிமம் ஒரு பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுறீங்க?
கொரியர் பண்ணி விட்ருவோம் உங்களுக்கு.
சரிங்கக்கா.
உங்களுக்கு ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு கொரியர் டெலிவரி ஆயிரும். எஸ்டி கொரியரில் நாங்கள் புக் பண்ணி கொடுத்துருவோம். சிங்கிள் பீஸ் கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகேங்க்கா. உங்களுக்கு இன்ஸ்டா பேஜில் இருக்குங்களா?
எல்லாமே இருக்குது. இன்ஸ்டா இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது. நாங்கள் எல்லாத்துலேயுமே கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவோம். இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கனாலும் நமக்கு ரீசெல்லர் லிங்க் தனியாக வச்சுருக்கிறோம்.
ஓ, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது.
அதில் ஆ குரூப் இருக்குது. நம்ம லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் லிங்க்கில் ஆட் ஆகி கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம்.
ஓகேங்க்கா. நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாங்க. உங்களுக்கு சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டை மட்டும்தாங்க.
ஆனால் ஜிஓடி சிஓடி கிடையாது. சூப்பருங்கக்கா. சரிங்க, இப்போ கலெக்ஷன் ஒன்றா பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்ஸுக்கான கவுன்ஸ் பார்க்குறோம்.
சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க.
வெறும் நூறுரூவாவா?
ஆமாம், வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்பருங்கக்கா.
எல்லா சைஸுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
அக்கா நூறுரூவாய்க்கு பரவாயில்லைங்கக்கா.
பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு பீஸ் கூட நீங்கள் வந்து கொரியர் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல கிராண்டான collections.
சூப்பருங்க. Hundred rupees only.
Just நூறுரூபா தாங்க.
சூப்பருங்க.
நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்பருங்கக்கா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது.
இல்லை ஒரு மூணு வயசுக்குள்ளே போடலாமாங்க்கா?
நம்ம ஏன் போடலாங்க. அஞ்சு வயசு, எட்டு வயசு, பத்து வயசுன்னு உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம்.
ஓ, இப்போ காட்டுற சாம்பிள்.
ஏஜ் மென் ஆமாம், இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட் மாடலுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸு டாப்புங்க.
சரிங்க.
ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் குழந்தைங்களுக்கு.
சூப்பர்.
பார்த்தீங்கன்னா எஸ்ஸு எம்மு எல் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரேயான் துணியில் கொடுக்குறோம். பின்னாடி ரோப்போட வந்துடும். அழகான டாப்பு.
பரவாயில்ல, குழந்தைங்களே டேப் பண்ண வந்துட்டீங்க.
எஸ்ஸு ஆமாம் ஆமாங்க, எஸ்ஸு எம்மு எல்லு மூணு சைஸ்லையுமே கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்பர்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். இது வேறு எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க குழந்தைங்க டாப்ஸு.
ரேட்டுங்கக்கா?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேயே எடுத்துக்கலாம்.
நூற்றி ஐம்பத்தஞ்சு தானா?
ஆமாம், நூற்றி ஐம்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா எஸ்ஸு எம்மு எல் இதில் பாருங்கள்.
பரவாயில்லைங்களே.
உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்க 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 எடுக்கணும்னு ஆசையாக இருக்கும்.
சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கக்கா.
ஆமாம், உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பரான ஒரு இது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வெறும் நைட் ட்ரெஸ்ஸு அந்த மாதிரியே போட்டுட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா வெரைட்டியாகவும் இருக்கும்.
ஆமாங்க அக்கா. இதில் ஒரு ஃபங்க்ஷனுக்கே போட்டு போகலாங்க்கா.
உங்களுக்கு ஏன்னா நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து இது கூட லெக்கின்ஸ் வேணும் அப்படி எங்கே போய் தேடுறது அப்படிங்கிறதும் தேவையில்லை.
அருமையாக இருக்கு. ம், சூப்பருங்கக்கா.
லெக்கின்ஸும் நாங்களே மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். கேட்டாங்க அப்படின்னா குழந்தைங்களோட லெக்கின்ஸும் நம்ம வச்சுருக்கோம். எல்லாமே வந்து குழந்தைங்களோட டாப்ஸு எஸ்ஸு எம்மு எல்லு மூ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரே விலை தான்.
ஆமாம் ஆமாங்க, நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க்கா. சூப்பருங்கக்கா.
எஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு பிள்ளைங்க போடலாம். எம் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு வயசு பிள்ளைங்க போடலாம்.
இந்த மாதிரி
எல் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து வயசு பிள்ளைங்க போடலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்பருங்க.
பாருங்க, இந்த பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிரிண்ட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Nisha Boutique Erode.
Nisha Boutique ஈரோடுங்க.
ஓகேங்கக்கா.
எல்லாமே ஆன்லைன்ல தான் நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்கக்கா.
வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நாங்கள் காமிப்போம்.
ஆன்லைன் நம்ம ஷாப் ஃபேமஸ் தாங்கக்கா. ஓகே.
ஆமாங்க, ஒரு ஆறு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா ரீசெல்லர்ஸும் வந்து நல்ல ப்ராஃபிட் வச்சு அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நிசா பொட்டிக்ல மட்டும்தான் கிடைக்குங்க. இதுக்கு வந்து கிட்ஸுக்கு வந்து டாப்ஸ் எடுத்துட்டோம், லெகின்ஸ் எங்கடா போய் அலையிறது அப்படிங்கிறது தேவையில்லை, அதுவும் நிசா பொட்டிக்லேயே கிடைக்கும்.
சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான உங்களுக்கு மேட்ச் பண்ணி நம்ம எப்படி டாப்ஸுக்கு வேணுமோ அதுக்கு மேட்ச் பண்ணி எல்லா கலர்ஸ்லையுமே குழந்தைங்களுக்கான லெகின்ஸ் வச்சிருக்கோம். ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு போடுறதுக்கான லெகின்ஸ் வச்சிருக்கோம்.
பரவாயில்லைங்க.
இது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு வரும்.
நூறுரூபா.
ஆமாம் ஆமாம், நூறு ரூபாயிலே உங்களுக்கு கொடுத்துருவோம்.
சூப்பருங்கக்கா.
உங்களுக்கு டாப்புக்கு மேட்சாகவும் நீங்கள் செட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே
சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகே. நெக்ஸ்ட் காட்டுங்க அக்கா. நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கான டாப்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஓப்பன் வந்துடும்.
ஓகே.
ரயானில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் நூற்றி பதினோரு ரூபாங்க.
நூற்றி பதினோரு தான்.
ஆமாம், நூற்றி பதினோரு ரூபாய்க்கு நீங்கள் அழகாக வந்து உங்களுக்கு சைடு ஓப்பன் டாப்பு பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க.
ஓ ட்ரிபிள் ஒன்.
ஆமாங்க, ட்ரிபிள் ஒன் மட்டும்தான்.
சூப்பருங்கக்கா.
எங்கே பார்த்தீங்கனாலும் இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது.
சூப்பருங்கக்கா.
நிசா பொட்டிக்கில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ட்ரிபிள் ஒன் மட்டும்தாங்க.
எக்ஸ்எல் மட்டும் டபுள் எக்ஸ்எல் வருமாங்க்கா?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நீங்கள் எது வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். எது எடுத்தீங்கனாலும் நூற்றி பதினோரு ரூபா மட்டும்தான், ஒரே விலை தான்.
ஒரே விலை தான்.
நீங்கள் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நூற்றி பதினொன்று மட்டும்தான். சைடு ஓப்பன் டாப்புங்க.
இப்போ காலேஜ் ஓப்பன் டைம் வரீங்க.
ஆமாம், நீங்கள் வந்து உங்களுக்கு எது வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நாங்கள் அனுப்புவோம்.
குவாலிட்டி நல்லா இருக்காங்கக்கா?
நீங்கள் குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. நூற்றி பதினோரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே எப்படி இருக்கும்னு யோசிக்கவே வேண்டாம்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
சூப்பரான குவாலிட்டி. எந்த எப்படி இந்த ரேட்டு கொடுக்க முடியும்னா டேரெக்டாக நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரங்காட்டி எங்களால் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது.
ஓ எல்லாம் மில் பர்ச்சேஸ்.
ஆமாம், எல்லாமே டேரக்ட் பர்ச்சேஸ் தான். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த ரேட்டு கொடுக்குறோம்.
சூப்பருங்கக்கா.
ஜஸ்ட் நூற்றி பதினோரு ரூபாய். இது வந்து ஆமாம், இது வந்து சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
பா இத்தனை டிசைன் கலர் பாருங்க.
இன்னும் நிறைய இருக்குது.
சரிங்கக்கா.
உங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் காமிப்போம்.
அப்டேட் பார்த்து பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஜஸ்ட் ஆமாம், ஜஸ்ட் நூற்றி பதினோரு ரூபா மட்டும்தான்.
ஓகே ஓகே.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாடலுங்க.
ஓ நியூ மாடலு
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு தான்.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் only.
ஆமாம், நூற்றி இருபத்தஞ்சு. இதுவும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எது வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நூற்றி இருபத்தஞ்சு தான் வரும் உங்களுக்கு.
சரிங்கக்கா. கிராண்டாக இருக்குது.
இதுவும் சைடு ஓப்பன் தான். பட் இதில் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரிண்ட் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
சரிங்கக்கா.
நூற்றி இருபத்தஞ்சு மட்டும்தான் உங்களுக்கு வரும். நல்ல லென்த்து வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி லென்த்து வந்துடும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே வந்து நூற்றி இருபத்தஞ்சு தான் உங்களுக்கு.
பா
பிரிண்ட் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கலர் கலரான பிரிண்ட்டு. நமக்கு இன்னும் நிறைய பிரிண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ட்ரெஸ் ஃபுல்லாக ஒர்க் பாருங்க.
ஆமாம், உங்களுக்கு வந்து இது வந்து வாஷ் பண்ணால் போகும் அப்படின்லாம் இல்லை. இது வந்து அப்படியே உங்களுக்கு கிளாத்லேயே வரக்கூடிய பிரிண்ட்டு தான்.
சரிங்கக்கா. நூற்றி இருபத்தஞ்சி தான்.
நூற்றி இருபத்தஞ்சு மட்டும்தான். X L double X L single piece கூட எடுத்துக்கலாம்.
Single பீஸ்னாலும்.
நூற்றி இருபத்தஞ்சு மட்டும்தான்.
ஓகே. நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்தது இப்போ அம்பர்லா டாப் பார்க்கலாம்.
சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்எல் அம்பர்லா டாப் உங்களுக்கு செமி அம்பர்லா மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
சரிங்க.
இதுலேயும் வந்து உங்களுக்கு பிரிண்ட் நிறைய இருக்கு. ஒன் ஃபிஃப்டி தான், நூற்றி ஐம்பது ரூபா தான்.
நூற்றம்பது ரூபா தானா?
ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ சூப்பருங்கக்கா.
சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட்டு கலர்ஸ் எல்லாமே வந்து நல்ல டிசைன்ஸ் இருக்கும். இது வந்து அம்பர்லா டாப்.
ஓகேங்கக்கா.
ஏன்னா சில காலேஜில் வந்து சைடு ஓப்பன் டாப் அலோடு இல்லை, அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஓ
ஸோ அவங்களுக்காக கொண்டாந்து இந்த அம்பர்லா டாப்பு.
சரி சரிங்கக்கா.
இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து க்ளோஸ்டாக இருக்கும்.
சூப்பருங்க.
பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய பிரிண்ட்டும் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மக்கிட்ட.
கொரியராக சேஃபாக அனுப்பிடுவீங்கக்கா
எல்லாமே கொரியர்லாம் உங்களுக்கு சேஃபாக போயிடும். ஒரே நாள்லேயே உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே?
ஆமாம், தமிழ்நாட்டுக்குள்ளே.
ஓகேங்க.
அதர் ஸ்டேட்ஸுக்கும் நம்ம புக் பண்ணி கொடுத்துருவோம். போஸ்டெல்லாம் புக் பண்ணி கொடுப்போம்.
சூப்பருங்க.
உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே கலெக்ஷன் வந்து எல்லாமே வாட்ஸ்அப்பில் அமுச்சு வச்சுருவோம்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே அம்பர்லால வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வரும்.
சரிங்கக்கா.
இதுவும் வந்து உங்களுக்கு அம்பர்லால கொடுத்துட்ருக்குறோம். இதுலேயும் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல நீட்டான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்போ
College wear, office wear, daily வேருக்கெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரிங்கக்கா.
த்ரீ பை ஃபோர்த்து தான் உங்களுக்கு நல்லாவே த்ரீ பை ஃபோர்த்து.
சூப்பருங்க.
உங்களுக்கு வந்து அளவு பார்த்தீங்கன்னா பத்தாமலாம் இருக்காது.
சரிங்கக்கா.
கரெக்டான அளவு செஸ்ட் சைஸ் ஃபார்ட்டி ஃபோர் அந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பும் போதே டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே டீட்டெயில்ஸ் போட்டுருவோம்.
இல்லை அந்த சாயம் போகிறது சுருங்குறது அந்த மாதிரி.
அந்த மாதிரிலாம் இந்த கிளாத்தில் எந்த ஒரு இதுவுமே கம்ப்ளைண்ட்டுமே வராது.
ஓ, அது மில் ஐட்டம் தான்.
நீங்கள் ஆமாம் ஆமாங்க, நீங்கள் அயன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே.
ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா இது சுருங்காது உங்களுக்கு அந்த மாதிரி, ஏன்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது.
ஓ,
உங்களுக்கு கிளாத் நீட்டாக இருக்கும்.
ஒரு டைம் எடுத்தால் ரெகுலர் ஆயிடுவாங்க.
ஆமாம் ஆமாங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அம்ப ரயானில் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
ஜஸ்ட் வந்து டபுள் எக்ஸ்எல் வந்து ஒன் சிக்ஸ்டி நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான்.
நூற்றி அறுபது ரூபா. ஓ
சிங்கிள் பீஸ் கூட கொரியர் எடுத்துக்குவோம், புக்கிங் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கக்கா.
நீங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம்.
கிராண்டாக இருக்குது.
இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான்.
சரிங்கக்கா.
Double X L one sixty.
Okay, next காட்டுங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா அம்பர்லாலே வந்து த்ரீ எக்ஸ்எல். இங்கே பாருங்கள், உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் நல்ல பெருசாக இருக்கும்.
சரிங்கக்கா.
ஏன்னா நிறைய பேர் வந்து த்ரீ எக்ஸ்எல் கிடைக்கல அப்படிம்பாங்க.
சரிங்க.
நம்மள்ட்ட வந்து த்ரீ எக்ஸ்எல் எப்பயுமே ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். நல்ல பெரிய சைஸாக உங்களுக்கு வந்துடும் த்ரீ எக்ஸ்எல்.
கிராண்டாக இருக்குது.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல கிராண்டாக இருக்கும்.
சரிங்கக்கா.
பிரிண்ட்டு எதுவுமே வந்து உங்களுக்கு போகாது. வாஷ் பண்ண பண்ண போகுமா அப்படின்னா போகாது. இது எல்லாமே வந்து கிளாத்லேயே வரக்கூடிய பிரிண்ட்டு தான்.
சரிங்கக்கா.
இது உங்களுக்கு செப்பரேட் பிரிண்ட் கிடையாது, கிளாத்லேயே வரக்கூடிய பிரிண்ட்டு தான். ஸோ அதனால வந்து பிரிண்ட் போகும் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. த்ரீ எக்ஸ்எல் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி, வெறும் நூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க.
நூற்றி எழுபது ரூபா. ஓகேங்க.
ஒன் செவன்ட்டிக்கு உங்களுக்கு எங்கேயுமே த்ரீ எக்ஸ்எல்லாம் கிடைக்காது.
ஓகேங்கக்கா.
நம்ம டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறங்காட்டி ஒன் செவன்ட்டிக்கு கொடுக்குறோம். இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே
நல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகே
டெய்லியுமே நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
ஓகேங்கக்கா.
அதில் நீங்கள் பார்த்து எது வேணுமோ செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் ஆர்டர்ஸ் எடுத்துப்போம். Just one seventy three X L, Nisha boutique, Erode.
Nisha boutique. ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
அதே அம்பர்லாவில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல்.
சரிங்கக்கா.
நிறைய பேர் ஃபைவ் எக்ஸ்எல் கிடைக்க அப்படிம்பாங்க. இது உங்களுக்கு நல்ல ஃபைவ் எக்ஸ்எல் நல்ல லாங்காக வந்துடும். நல்ல ரயானில் இருக்கும் உங்களுக்கு.
கிராண்டாக இருக்குது. ஓகேங்கக்கா.
ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி தான்.
நூற்றி தொண்ணூறுரூபா.
நூற்றி தொண்ணூறுபாய்க்கே நீங்கள் ஃபைவ் எக்ஸ்எல் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட ஃபைவ் எக்ஸ்எல் வந்துட்டு அவைலபிள் இருக்குது.
கிராண்டாக இருக்குது.
ஆமாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே இது போட்டுக்கலாம். இந்த கிளாத் ஆமாம், நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்கு இருக்கும் ஆட போடலாம்.
ஃபைவ் எக்ஸ்எல் காரங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ஓகே.
இதில் பிரிண்ட் நிறைய வந்துட்டே தான் இருக்கும். ஜஸ்ட் ஒன் நைன்ட்டிக்கு எங்கேயுமே நீங்கள் ஃபைவ் எக்ஸ்எல் வாங்க முடியாது. ஏன்னா ஆமாம், அம்பர்லா கட்டிங்.
அது அம்பர்லா கட்டிங்கா?
ஏன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வந்து கிளாத் அதிகமாக இருக்கிறங்காட்டி ரேட் அதிகம் சொல்லுவாங்க.
அருமையாக இருக்கு.
நம்ம அதுவே ஜஸ்ட் ஒன் நைன்ட்டிக்கு கொடுத்துட்றோம்.
ஆமாம். இல்லை ஸ்டோரில் ஆறுநூறு எழுநூறுவா சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆனால் ஃபைவ் எக்ஸ்எல் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஆடல் படலாம் நல்லா இருக்கும்.
ஓகேங்கக்கா.
ஜஸ்ட் இதே நம்ம ஒன் நைன்ட்டிக்கு தான் கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்க்குறது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் டாப்புங்க.
ஓ, நியூ மாடலுங்க.
ஆமாம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இந்த கலெக்ஷன்ஸ் எங்கேயும் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
சரிங்கக்கா.
இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட அம்பர்லா கொடுக்குறோம்.
கிராண்டாக இருக்குது. ஓகேங்கக்கா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான். பிரிண்ட்டுக்காகவே வந்து இது நிறைய பேர் எடுக்கிறாங்க விரும்பி. பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு உங்களுக்கு அம்பர்லா கட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ்.
நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா.
ஆமாம், நூற்றி எழுபத்தஞ்சுக்கே நீங்கள் டிஜிட்டல் பிரிண்ட் டாப் எடுத்துக்கலாம்.
சரிங்கக்கா.
இது வாஷ் பண்ணாலும் போகாது, இது எப்பவுமே அப்படியே தான் இருக்கும். கிளாத்தோட ஒன்றா வர்றது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டாப்ஸ் ஐட்டம்னா இதுதான்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
நல்ல கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்கக்கா.
நார்மல் டாப்ஸை விட இது வந்து உங்களுக்கு வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லுக்கு வைஸும் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் இது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்கக்கா. நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா X L, double X L, triple X L மூணு சைஸுமே கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்கக்கா.
ட்ரிபிள் எக்ஸ்எல்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு.
கிராண்டாக இருக்குது.
எல்லாமே உங்களுக்கு வந்து digital print three XL வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம். ஒன் செவன்ட்டி ஃபைவ் வருங்க digital print top.
okay Okay. சரிங்க. பாப்கார்ன்.
ஆமாம், ட்ரெண்டில் இப்போ போயிட்டு இருக்குது பாப்கார்ன் டாப்ஸ்.
ஓகே.
இதுல வந்து ஆமா ஆமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் இதுதான்.
இன்ஸ்டா ட்ரெண்டிங் தான். ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். இது வந்து பாப்கார்ன்லயே வந்து உங்களுக்கு சைடு ஓபன் வந்துரும்.
ஓ சூப்பர்.
எம்ப்ராய்டிங் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா நெக் ஃபுல்லா எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க.
அப்படி சைன் மாதிரி மின்னுது பாருங்க, அப்படியே அழகாக இருக்கு.
உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபுல்லா வந்து இது வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வித் சீக்வன்ஸோட கொடுத்துருப்பாங்க.
சரிங்கக்கா.
இது வந்து சைடு ஓபன். பாப்கார்ன்லயே உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
உங்களுக்கு. இது வந்து சைடு ஓபன், உங்களுக்கு பாப்கார்ன்ல சைடு ஓபன் வந்துரும்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
பாருங்க, உங்களுக்கு வெரைட்டி பாத்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
இல்லை ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வருங்களா?
ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ்ல எடுத்துக்கலாம்.
நூற்றி ஐம்பத்தஞ்சு தானா?
நூத்தி எண்பத்தஞ்சு மட்டும்தான் பாப்கார்ன் டாப்.
நம்ம நிஷா பொட்டிக்கு.
ஆமா, நிஷா பொட்டிக்கு. சைடு ஓப்பன் வேண்டாங்க, எனக்கு அம்பர்லா வேணும் பாப்கார்ன்லேயே அப்படின்னா அதுவும் வச்சிருக்கோம்.
ஓகேங்கக்கா. ஓகே.
அதுவும் ஒன் எயிட்டி.
ரீசெலருக்கு அருமையான வாய்ப்புங்க
ஆமா, ரீசெலர்ஸ்க்கு தாராளமா ஒரு போன் எடுத்தாங்கன்னா டெய்லி ஒரு ஐநூறு ரூபா சம்பாரிச்சுட்டு தான் வெளியில போவாங்க அளவுக்கு.
அந்த மாதிரி. ஓகேங்கக்கா.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பெல்ட் ஐட்டம்,
ஓகேங்கக்கா.
பெல்ட் ஐட்டம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாப்கார்ன் அம்பர்லா டாப்போட உங்களுக்கு பெல்ட் ஐட்டமும் கொடுத்துறோம். கூடவே உங்களுக்கு கூடவே உங்களுக்கு பெல்ட் வந்துடும்.
ஓ, பெல்ட் கட்டி வந்துருக்கு. சூப்பர். இது நூற்றி ஐம்பத்தஞ்சு தானா?
இது டூ டுவெண்ட்டி வருங்க.
டூ டுவெண்ட்டி.
பெல்ட். ஆமா, பெல்ட் இருபது ரூபா சேர்த்து வரும்
ஓ சரிங்கக்கா. இப்போ எல்லாம் வெஸ்டர்ன் மாடல் மாதிரி அழகாக இருக்கு.
அதே பாப்கார்ன். ஆமா ஆமா, இது எல்லாமே பாப்கார்ன். இப்போ பாப்கார்ன்ல நம்மகிட்ட belt item, side open, umbrella எல்லாமே இருக்கு. இது வந்து உங்களுக்கு பெல்ட்டோட வர்றாங்க. ஜஸ்ட் ஒரு இருபது ரூபா சேர்த்து டூ டுவெண்ட்டி ஆகும்.
சரி, கிராண்டாக இருக்குது பாருங்க.
அந்த பெல்ட்டோட உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, எல்லாம் ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஆமா ஆமா.
Okay, next.
அடுத்தது பார்க்கறது வந்து கிராண்டான டாப்ஸ் கொஞ்சம் கேட்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ பார்த்ததெல்லாம் டெய்லி வேறு, கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு லேஸ் ஒர்க்கோட வந்துடும்.
சரிங்க.
லேஸ் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து பின்னாடி ரோப்போட வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
ஜஸ்ட் இந்த டாப் எல்லாமே ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நூற்றி எண்பத்தஞ்சு.
வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு. சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகேங்கக்கா.
இதுல டிஜிட்டல் பிரிண்ட் வரும் உங்களுக்கு, லேஸ் பார்டர்ஸ் வரும், நிறைய மிக்சிங் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கிராண்டாக இருக்குது.
கிராண்டா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு போட்டுட்டு போகணும் அப்படின்னா இதெல்லாம் சூப்பரா இருக்கும். X L double X L one eighty ஃபைவ்க்கு கொடுக்குறோம்.
சூப்பருங்க.
இதுல நிறைய வெரைட்டிஸ் வரும், உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
இப்போ பார் வீடியோக்காக உங்களுக்கு நாங்கள் ஷார்ட்டா காமிக்கிறோம்.
ஓகே.
ஆனா இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ்க்கே எடுத்துக்கலாம். நீங்க சிங்கிள் பீஸ் கூட நீங்க கொரியர் புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரிங்கக்கா.
இங்க பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து இது எல்லாமே கொஞ்சம் நல்லா கிராண்டான கலெக்ஷன்ஸ். நீங்க வெளியில போகணும் போட்டுட்டு போகணும் அப்படின்னா இதெல்லாம் தாராளமா போட்டுட்டு போகலாம். எல்லாமே உங்களுக்கு ரயான் கிளாத்ல கொடுத்துருவோம்.
சரிங்கக்கா.
உங்களுக்கு பிரிண்ட்டும் சரி எல்லாமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம நிசா புட்டிக்கு பொறுத்த அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் யூனிக்கா இருக்கும்.
ஓகேங்க.
ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ்ல எடுத்துக்கலாம். X L double X L. Next வந்து இப்ப அடுத்த ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நைரா கட்டு பார்க்கலாங்க.
நைரா கட்.
நைரா கட்டு உங்களுக்கு நைரா கட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல உங்களுக்கு ரோப்போட வந்துரும்.
சூப்பருங்கக்கா. சரிங்கக்கா.
பிளஸ் வந்து உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து கிராண்டான ஒர்க்கு நல்லா.
நல்லா ஃபேமஸ் இதாங்கக்கா.
ஆமா, இப்போ வந்து நைரா கட்டு ஆலியா கட்டுலாம் வந்து ஃபேமஸ்ல இருக்கிறது.
ஓகே ஓகேங்க.
ஜஸ்ட் இதெல்லாம் நம்ம டூ செவன்ட்டிக்கே கொடுக்குறோம்.
அக்கா என்ன சொல்கிறீங்க, எவ்வளோதானா?
வெறும் டூ செவன்ட்டிக்கு கொடுக்குறோம். நீங்க எங்க வேணாலும் விலையை விசாரிச்சுட்டு வந்து நிசா பொட்டிக்கு வாங்க.
ஓகே.
Just two seventy.
சூப்பருங்கக்கா.
நீங்க ரீசெலரா இருக்கிறீங்க அப்படின்னா ரீசெலர் லிங்க் கேட்டு வாங்கிக்கோங்க. அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணலாம்.
ஓகேங்க. ஓகேங்கக்கா.
எல்லாமே உங்களுக்கு two seventy X L double X L எல்லாமே இருக்கு.
ஓகே.
ஜஸ்ட் டூ செவன்ட்டி கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல உங்களுக்கு கலெக்ஷன் டெய்லி அப்டேட் வந்துட்டே தான் இருக்கும்.
ஓகேங்கக்கா.
பண்டல் வர வர உடச்சு நாங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
நைரா டூ செவன்ட்டி.
நைரா கட்டு தான் உங்களுக்கு டூ செவன்ட்டி.
ஓகே
நல்ல கிராண்டான ஒர்க்கே டூ செவன்ட்டி தான்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் கேட்பாங்க.
சரிங்கக்கா.
அதாவது வந்து சாரி கட்டிட்டு போக முடியாது, சிம்பிளா இருக்கிற மாதிரி, ஆனா டாப்ஸ் கொஞ்சம் கிராண்டா இருக்க மாதிரி வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு எல்லாமே பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் நம்ம இறக்கியிருக்கோம்.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிராண்டா இருக்கும்.
ஓ சூப்பர்.
உங்களுக்கு Neck கிட்ட மட்டும் டிசைன் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஃபுல் டிசைன் வர மாதிரி இருக்கும்.
Okay.
இதெல்லாம் கலர்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க அசந்து போயிருவீங்க.
Party wear top.
ஆமா, இது எல்லாமே உங்களுக்கு பார்ட்டி வேர் டாப்ஸ்.
சூப்பருங்கக்கா.
உங்களுக்கு கலர்ஸ் பாத்தீங்கன்னாவே அட்ராக்டிவா இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஒர்க் டாப்ஸ் மாதிரி, அதாவது பாடி ஃபுல்லாமே இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட் இருக்கும், ஒர்க் இருக்கும்.
ஓகே.
அந்த நல்ல உங்களுக்கு வந்து ஹெவியா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கிளாத் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஹெவி ரயான்ல கொடுத்துருப்பாங்க.
சரிங்க, கிராண்டாக இருக்கும்.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ஃபைவ் கொடுத்துடலாம்.
முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
வெறும் முன்னூத்தி எண்பத்தஞ்சுக்கு சிங்கிள் பீஸ் கூட நீங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகேங்கக்கா.
இதுல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. வெறும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
இதுல நீங்க மூணு பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கூட எடுத்துக்கோங்க.
பரவாயில்லைங்களே.
ஆமா, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துருவோம்.
இந்த மாடலில்.
ஆமா, த்ரீ எயிட்டி ஃபைவ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா மூணு பீஸுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவோம். இதுல இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனுப்புவோம்.
சூப்பருங்க. ஓகே.
த்ரீ எயிட்டி ஃபைவ் தான்.
ஓகே.
வந்து லாங் கவுன்ஸ் கேட்பாங்க.
கவுன்ஸ்.
டாப்ஸ் வேண்டாங்க எங்களுக்கு கவுன் மாதிரி ஃபுல் லாங்ல கவுன் கொடுங்க அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லாங்ஸ்ல கவுன் வந்துடும்.
ம்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லா வந்து கவுன் மாதிரி ஃபுல்லா வந்து உங்களுக்கு கவுன் மாடல்.
கிராண்டாக இருக்கு. இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க. ஓ, கீழே போக லென்த்தாக வந்துடுது அகலமாக.
ஆமா, ஃபுல் லென்த் வந்துடும் உங்களுக்கு. ஆமா, ஃபுல் லென்த் வந்துடும் உங்களுக்கு கவுன் மாடலு.
சரிங்கக்கா.
உங்களுக்கு காமிக்கிற காமிக்கிற கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க ஃபுல்லா.
இப்போ கிராண்டாக இருக்குதுல.
ஆமா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஆமா ஒரு அம்பர்லா வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய அம்பர்லா வந்துரும் பாருங்க.
ம். இப்போ விசேஷத்துக்கு போட்டு போகலாம். ஹெவி லுக்குங்கக்கா.
ஆமா, உங்களுக்கு வந்து இது வந்து லாங் கவுன் பேட்டர்ன்ல கொடுத்துருப்போம்.
ம்.
ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எடுத்துக்கலாம்.
நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமா, நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா சிங்கிள் பீஸ் கூட நாங்க எடுத்துக்கலாம். மூணு பீஸா எடுத்தீங்கன்னா நீங்க ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி வாங்கிக்கலாம்.
ம்.
நீங்க வந்து நீங்க வேற எங்க வேணாலும் விலையை விசாரிச்சுட்டு வாங்க, நம்மள்ட்ட மட்டும்தான் இந்த மாதிரி ரேஞ்சுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகேங்கக்கா.
ஜஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கிராண்டாக இருக்கு.
உங்களுக்கு வந்து கீழேயுமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லேஸ் பார்டரோட கொடுத்துருப்பாங்க.
சரி.
கீழேயுமே வந்து லேஸ் பார்டரோட உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இந்த ஐட்டத்துல வந்துகிட்டே தான் இருக்கும். தீந்துரும் அவசர அவசரமா ஆர்டர் புக் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இதுல நிறைய வந்துகிட்டே இருக்கும்.
கிராண்டாக இருக்கு. புது புது மாடலில்.
நல்லா உங்களுக்கு லாங் ஃபிஃப்டி லென்த் வந்துடும்.
ஓகேங்க.
நல்லா உங்களுக்கு கவுன் சூப்பரா இருக்கும். வியர் பண்ணுனீங்கன்னா நல்லா இருக்கும். ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா பாட்டம் இயர்ஸ். இப்போ டாப்லாம் எடுத்துட்டோம், பாட்டம் இயருக்கு என்ன பண்றது அப்படின்னா நம்ம எல்லா பாட்டம் இயர்ஸும் பண்றோம்.
சரிங்க.
லெக்கின்ஸ், பட்டியாலா, பிளாசோ, ஸ்கர்ட் எல்லாமே பண்றோம். இப்போ ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் நான் காமிக்கிறேன் பாருங்க.
சரிங்க.
இது எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா.
ஆமா, நூத்தி நாற்பத்தி மூணு ரூபா மட்டும்தான். உங்களுக்கு நூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு எவ்வளவு பெரிய ஸ்கர்ட் கிடைக்குதுன்னு பாருங்க.
ஓகேங்க. ஓ, கிராண்டாக இருக்குது.
நல்லா உங்களுக்கு வந்து கீழே பார்டரோட வந்துடும். நம்மகிட்ட எடுக்கிற எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்டரோட வந்துடும்.
கிராண்டாக இருக்குது.
பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல கிராண்டா இருக்கும்.
இப்போ கட்டு விரும்பி எடுக்கிறாங்களா லேடிஸு?
நிறைய பேர் இப்ப ஸ்கர்ட் வந்து எடுக்கிறாங்க.
ஓ,
இப்ப ட்ரெண்டிங்ல ஸ்கர்ட் இருக்குது. ஏன்னா ஸ்கர்ட்டுக்கான டாப்பும் நம்மளே வச்சிருக்கிறோம்.
சூப்பர் சூப்பருங்க.
அதனால ஸ்கர்ட் எடுத்து டாப்புக்கும் வந்து இங்கேயே எடுத்துட்டு போயிருவாங்க நிறைய பேரு.
ஓகே ஓகே.
அதனால பாத்தீங்கன்னா ஆமா, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நீளம் வந்துரும்.
ஆன்லைன் புக் பண்ணிக்கலாம். வீடியோ கால் பேசிட்டு இருக்காங்கக்கா.
வீடியோ கால் இருக்கு உங்களுக்கு, வாட்ஸ்அப்லயும் வந்துடலாம்.
ஓகேங்கக்கா.
உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ சொன்னீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் அனுப்புவாங்க. இந்த ஸ்கர்ட் எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க.
பட்டியாலா பேண்ட் பார்க்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
பட்டியாலா பேண்ட் எல்லா கலர்லயுமே நமக்கு அவைலபிள் இருக்கு.
ஓகே ஓகேங்க.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஸ்கோஸ் ஃபேப்ரிக்ல கொடுத்துருப்பாங்க.
ஓ, நல்லா ஹை குவாலிட்டி.
நல்ல உங்களுக்கு வந்து ஆமா, இது வந்து ஃபிளெக்சிபிள் ஆகும்.
ஓ,
நல்ல ஒரு விஸ்கோஸ் ஃபேப்ரிக்ல கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஒன் தேர்ட்டி ஃபைவ்
ஆமா, வெறும் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பிராண்டு.
ஆமா, உங்களுக்கு நல்ல எக்ஸ்பேண்ட் ஆகும். எல்லாமே ஆப்பிள் பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. இது
எல்லாம் இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
இதில் எத்தனை பீஸ் ஆர்டர் பண்ணுங்க?
இதுல அப்படியே எங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு டாப் கூட ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துருவோம். இல்ல தனியா வேணும்னா ஷிப்பிங் போட்டு வாங்கிக்கலாம்.
Okay
ஒன் Thirty five நீங்க ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் கூட ஒரே ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம்.
okay. Super super.
இல்ல நாங்க உங்கள்கிட்ட டாப் எடுக்கிறோம், அப்படின்னீங்கன்னா நீங்க இதை வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் இது கூட வச்சு விட்டீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் பே பண்ணினீங்கன்னா போதும், ஷிப்பிங் தேவையில்லை.
ஓகே.
உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிள் இருக்கும்.
ஓகேங்கக்கா. இல்லை மிங்கிள் பண்ணி கூட எடுத்துக்கலாம் கலர்ஸ்.
எல்லாமே நீங்க மிங்கிள் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து லெகின்ஸும் உங்களுக்கு வந்து கட்டு வயசுல நாங்கள் காமிக்கிறோம் பாருங்க, எல்லா கலர்ஸுமே இருக்கு.
Okay okay
லெகின்ஸ் வந்து நீங்க என்ன கலர் வேணும்னு கேக்குறீங்களோ எல்லா கலர்ஸுமே நாங்க கொடுத்துருவோம்.
okay
லெகின்ஸுமே வந்து உங்களுக்கு ஆப்பிள் பிராண்ட்ல தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ, நல்லா பியூர் காட்டன் மாதிரி.
ஆமா, பியூர் காட்டன். உங்களுக்கு வந்து கிளாத்தை வந்து டச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல பியூர் காட்டன், டிரான்ஸ்பரன்சி இருக்காது.
ஓகேங்கக்கா. ஓ
நிறைய பேர் லெகின்ஸ்ல சொல்ற பிரச்சனையே டிரான்ஸ்பரண்டா இருக்குதுங்க அப்படிம்பாங்க. நம்மளது வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்காது, நல்ல பிளெக்சிபிள் இருக்கும்.
ஓகே. நல்லா மொத்தமாகவும் இருக்குது பாருங்க.
ஆமா, ஜஸ்ட் வந்து தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
சூப்பர். சூப்பருங்கக்கா.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டி நல்லா இருக்காதுன்னு நீங்க பயந்துக்கவே தேவையில்லை. நல்லா உங்களுக்கு பிளெக்சிபிள் ஆகும். வெறும் நைன்டி ஃபைவ் தான்.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா palazzo pant.
Colours set. Okay.
Palazzo pant வந்து நம்ம நார்மல் பண்றதை விட இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்கி பிளாசோ தான் நமக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, இப்போ ட்ரெண்டிங்கு.
ஏன்னா இப்ப ஆமா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறது ஃபுல்லாவே வந்து நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இப்ப பாருங்க, இங்க வந்து சில்கி பிளாசோ.
ஓகேங்க. அப்படியே டபுள் ஷீட்டும் அழகாக இருக்குது பாருங்க. அடா அடா, சூப்பர்.
ஆமா, இது வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு கூட போட்டுக்கலாம். நார்மல் பிளாசோ விட இது வந்து இப்ப லைக் பண்ணி வாங்குறாங்க.
ஓகேங்கக்கா. ஓகேங்க.
ஏன்னு பாத்தீங்கன்னா இதோட ரேட் உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி செவனுக்கு கொடுக்குறோம்.
நூற்றி அறுபத்தேழு ரூபா.
வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு ரூபா.
ஓகேங்க.
அதாவது நம்ம பாத்தீங்கன்னா முப்பத்தி விலைக்கே கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, கிராண்டுங்க.
எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல கிராண்டா உங்களுக்கு இருக்கும். அதுலயும் வந்து கலர்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து கலர் சார்ட் எல்லாமே வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருவோம்.
ஓகேங்க.
எல்லாமே உங்களுக்கு நல்ல கலர்ஸ் இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட் கார்டு. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் ஐட்டம்ஸுங்க.
சரிங்கக்கா.
ஷால் ஐட்டம்ஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா.
வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
பரவாயில்லைங்களே.
ஹோல்சேல் கடையில இதே ரேட்டு தான் சொல்லுவாங்க. பட் நிசா பொட்டிக்ல ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைலும் கொடுத்துட்றோம்.
சூப்பருங்க. அது
ஜஸ்ட் நாற்பத்தஞ்சு ரூபாய். உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கும். உங்களுக்கு வந்து பவுச் பேக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஒரு பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எல்லாமே ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க.
நல்லா உங்களுக்கு ஷிஃபான் சாலு நல்லா ரெண்டரை மீட்டர் லென்த் வரும்.
ஓகேங்க.
எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிள் இருக்கு.
கிராண்டாக இருக்குது.
ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான்.
ஓகே.
இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
ஓகே.
வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஜஸ்ட் நாங்கள் ரிப்ளை பண்ணலைன்னா கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய மெசேஜஸ் லோடா இருக்கும். நிறைய பேர் வந்து கீழே உடனே கமெண்ட்ல கொடுத்துட்றீங்க, ரிப்ளை பண்ண மாட்டேன்றாங்கன்ட்டு எங்க சுச்சுவேஷனையும் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நாங்கள் ஒன் பை ஒன் ரிப்ளை கொடுத்துருவோம். நான் வந்து எல்லாமே சாஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளுடைய இது ஷாப் ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் ஏழரை மணி வரைக்கும் நாங்கள் புக்கிங் எடுத்துப்போம். ஏன்னா ஏழரை மணிக்கு மேலதான் நாங்கள் எல்லாம் கொரியர் பேக் பண்ணி நாங்கள் கொரியர்ல கொண்டு போய் கொடுக்கணும், அந்த வேலையெல்லாம் இருக்கு. ஸோ ஏழரை மணிக்குள்ள புக்கிங் பண்றவங்க தாராளமா பண்ணிக்கலாம். ரிப்ளை வரல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி உங்களுக்கு அவங்க உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். எந்த ப்ராப்ளமும் வராது.
ஆனால் ஒன்லி ஆன்லைன் தாங்க.
ஆமா, ஆன்லைன் மட்டும்தான். அதே மாதிரி வந்து ஹோல்சேல் நம்ம பண்றது கிடையாது, ரீட்டைல் ஷாப் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க வந்து ரீட்டைல் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹோல்சேல் கிட்ட யாரும் கால் பண்ண வேண்டாம், ரீட்டைல் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்கக்கா.
அதே மாதிரி வந்து புக்கிங் பண்ண உடனே உங்களுக்கு ஈவினிங்கே வந்து ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருவோம். உங்களுக்கான ட்ராக்கிங் நம்பர் எந்த கொரியர்ல நாங்க அனுப்புறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஈவினிங்கே நாங்க சென்ட் பண்ணி விட்டுருவோம்.
ஓகேங்கக்கா.
அதே மாதிரி நீங்க ரீசெலரா இருக்கிறீங்க, ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா எங்க குரூப்ல ஆட் ஆயிக்கோங்க. கண்டிப்பா வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ரூபாயாவது உங்களால ப்ராஃபிட் எடுக்க முடியும். நிறைய ரீசெலர்ஸ் இதனால நமக்கு போயிட்டு வந்து பயனடைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் புதுசா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஆட் ஆயிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்ல வச்சு நீங்க சேல் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராம நாங்க உங்களுக்கு பார்சல்லாம் பக்காவா அனுப்பி.